வணக்கம் மக்களே. இந்த வீக்கெண்ட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்கள், அர்ச்சனா அவர்களுடைய ஃபேன் பேஸ்னா என்ன அப்படி என்பதையும், போன வீக்கெண்ட் வந்து அந்த டோர்மேக்ஸ் டாஸ்க் அர்ச்சனாவுக்கு கிடைத்த அந்த மார்க்ஸ், அதை பார்த்துட்டு உள்ளுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வெளியில எவ்வளவு படை இருக்கு, ஆர்மி இருக்கு அப்படி என்பதை புரிந்து கொண்டிருக்காங்க. அதன் விளைவாகத்தான் தினேஷ் வந்து ஒரு விடயம் ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது போன முறை ஒரு டாஸ்க் ஒன்று நம்ம ஃபேன்ஸ் வந்து ப்ளே பண்ணணும், அந்த பாயிண்ட்ஸ் வந்து உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து போகும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த முறையும் விம் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருக்காங்க. அதில் யார் யார் என்னென்ன டீமு அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா டோர்மேக்ஸ் அப்படின்றவங்க ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அது நம்ம ப்ளே பண்ண ப்ளே பண்ண அந்த ஒரு டீம் இப்போ பார்த்தீங்கன்னா டோர்மேக்ஸ் ஷூட்டர்ஸ், அப்புறம் வாரியர்ஸ், டைட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி டீம் இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு டீம்லையும் 3 பேர் வந்து இருந்தாங்க. I think 4 team நினைக்கிறேன். அதில் அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டர்ஸுக்குள்ளே இருந்தாங்க. அர்ச்சனா, மணி, ரவீனா. பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 பாயிண்ட்ஸ் கிட்ட எடுத்தது. மீதி எல்லாருமே வந்து 10,000 கூட தாண்ட இல்லை, சரிங்களா? அப்போவே பல பேர் கெஸ் பண்ணிட்டாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு வெளியில ஒரு படையே இருக்கு, அடுத்த ஓவியா, அடுத்த ஆரி அர்ஜுனன் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணிட்டாங்க. அது வீக்கெண்ட் வந்து அது நிரூபிக்கப்பட்டது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வீக்கும் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா விம் அப்படின்றவங்க ஒரு டாஸ்க்கு, 3 3 டீமு. அதில் மணி, ரவீனா, விசித்ரா அவங்க ஒரு டீம், அப்புறம் பூர்ணிமா, விஷ்ணு, நிக்ஷன் ஒரு டீம், அடுத்தது அர்ச்சனா, தினேஷ், மாயா, விஜய். ஸோ இவங்க வந்து ஒரு டீம், சரிங்களா? இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா தினேஷ் வந்து இந்த டாஸ்க் ஆரம்பிக்கக்குள்ள இந்த மணி, நிக்ஷன், விஷ்ணு, நிக்ஷன், ஸோ இவங்க வந்து தினேஷை சொல்லுவாங்க, நீங்கள் வாங்க எங்கள் டீமுக்கு அப்படின்னு. அப்போ தினேஷ் சொல்லுவார், இல்லை இல்லை நான் தலைவி அர்ச்சனா, அர்ச்சனா டீமுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி அவர் வாண்டட்டாக வந்து போனார். ஸோ அவருக்கு தெரியும் வெளியில் அர்ச்சனாவோட ஃபேன் பேஸ் எப்படி இருக்கு, சும்மா அதிரும் அப்படின்னு தெரியும். ஸோ அதனாலேயே அவர் வந்து அர்ச்சனாவை வந்து தன்னுடைய டீமில் எடுத்துக்கிட்டாரு, அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. அதே போல் மாயா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அர்ச்சனாவா இருக்கிற டீம் தான் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்களுடைய மாஸ் வந்து சும்மா பாகுபலி மொமெண்டா இருந்துச்சு, செம, சரிங்களா? நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல இப்போ இந்த Bigg Boss Tamil Season 7 எப்ப பிரதீப் அவர்கள் அந்த 35வது நாள் வெளியில அவருக்கு ஒரு கொடுமை நடந்து அநியாயமா வெளியேற்றப்பட்டாரோ அதுக்கப்புறம் இந்த ஷோவை அர்ச்சனா அப்படின்ற ஒரே ஒரு சக்தி, ஒரே ஒரு நபர் தான் இந்த ஷோவை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. உள்ளுக்குள்ள அர்ச்சனா, வெளியில அர்ச்சனா அவர்களுடைய படை, சரிங்களா? ஸோ அது வந்து எகெயின் அண்ட் எகெயின் வந்து உள்ளுக்குள்ள காமிக்கப்படுகின்றது, அது நடக்கின்றது, அதோட நிகழ்வுகள் தெரிகின்றது அப்படின்னு பார்க்கக்குள்ள சிறப்பாக இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் ப்ளே பண்ணிக்குள்ள இப்போ போன முறை இந்த டோர்மேக்ஸ் டாஸ்க் எப்படி நீங்கள் ப்ளே பண்ணீங்களோ அதில் உங்களுக்கு வர்ற பாயிண்ட்ஸ் வந்து அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற டீமு, இப்போ நீங்கள் எந்த டீமை செலக்ட் பண்ணி ப்ளே பண்ணுறீங்களோ அதோட மார்க்ஸ் வந்து அவங்களுக்கு எப்படி காமிக்கப்படுமோ, ஸோ இந்த முறையும் இந்த விம் டாஸ்க் வந்து நீங்கள் ப்ளே பண்ண ப்ளே பண்ண உங்களுக்கு மார்க்ஸ் வர, நீங்கள் எந்த டீமை சூஸ் பண்ணிக்கிங்க, இப்போ அர்ச்சனா டீம் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்குள்ள நீங்கள் வின் பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாமே நாளைக்கு வந்து அங்கே அவங்களுக்கு வந்து போய் சேருமான்னு நினைக்கிறேன். இப்போ டோர் மேக்ஸில் எப்படி காமிக்கப்பட்டதோ அதே மாதிரி போகும் அப்படி என்பதான். ஸோ அர்ச்சனா ஆர்மி சும்மா வரித்தனமாக செய்யுங்க. ஸோ நாளை சும்மா அதிரணும். சரிங்களா? ஸோ இதை ஒன்று பார்க்க சூப்பராக இருக்கும். ஏன்னா போன முறை அந்த டோர்மேக்ஸோட அந்த ரிசல்ட் வரைக்குள்ளெல்லாம் அது வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்படியும் அர்ச்சனா அவர்களை பூஸ்ட் பண்ணலாம். உள்ளுக்குள்ளே இருக்க பிக் பாஸ் டீம் அவங்களுக்கு வர்ற சப்போர்ட்டுகளை இல்லை அவங்கள கடைசியாக சேவ் பண்ணி அவங்களோட மனதை நோகடிக்க ட்ரை பண்ணாலும் ஸோ நமக்கும் ஒரு சான்சஸ் வந்து ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம இப்படியும் நம்மளுடைய பலத்தை அர்ச்சனா அவர்களுக்கு வெளியில் ஒரு படை இருக்கு அப்படி என்பதையும் காமிக்கலாம். ஸோ கலக்குங்க மக்களை. சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் நாளைக்கு ஃப்ரீ டாஸ்க்கு ஆரம்பம். ஸோ யாருடைய ஃபேமிலி ஃபர்ஸ்ட் வர போகிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் யார் வந்தாலும் தல அஜித்தன் அவர்கள் சொல்றது போல எவன் படம் ஒன்னாலும் அங்கே நம்ம தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி யார் யார் வேணும்னாலும் வரட்டும். பட் நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து தலைவி அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலிக்கு தான். ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் சொல்ல வந்த விடயங்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் ஓட்டிங் வந்து இந்த வாரம் 3 பேர் தான், விசித்ரா, ரவீனா, விக்ரம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரவீனா வெளியில் போகணும் அப்படி என்பதான் என்னுடைய விருப்பம். பிரதீப்புக்கு அந்த அம்மா பண்ண பாவம் துரோகம் மன்னிக்க முடியாது, மறக்க முடியாதது. ஸோ அதுக்கேற்றது போல் ஓட் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ நன்றி.